அண்மை செய்தி, தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தமிழகத்தில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் இதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? அது தொடர்பான முழு விவரங்கள்.
தமிழகத்தில் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையிலும் வெயில் என்பது சற்று உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிகபட்சமான வெப்பநிலை என்பது இயல்பை விட மூன்றிலிருந்து ஐந்து டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். ஏனைய தமிழகத்தில் பொதுவாக இயல்பை ஒட்டி இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல வட தமிழக உள் மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் சமவெளி பகுதி மற்றும் கடலோர பகுதிகள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி டிகிரி செல்சியஸ் ஆகும். அதே போல தென் தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் முப்பத்தி இரண்டிலிருந்து முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரையிலும், தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் முப்பத்தி இரண்டிலிருந்து முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை என்பது அதிகரித்து காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கடலோர ஆந்திர பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் குறிப்பாக இன்றும் நாளையும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிகபட்சமான வெப்பநிலைக்கான மாறுதல் என்பது இன்றிலிருந்து பதினேழாம் தேதி வரையிலும் வெப்பநிலை என்பது படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், குறிப்பாக பதிமூணிலிருந்து பதினைந்தாம் தேதி வரையிலும் இயல்பிலிருந்து இரண்டிலிருந்து நான்கு டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று தமிழகத்தில் அதிகபட்சமாக வெப்பநிலை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்க இருப்பதனால் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடகிழக்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், பதினாலாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் இருக்கக்கூடிய நிலை இருப்பதனால் ஒரு சில இடங்களில் அசௌகரியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னை பொறுத்தவரையிலும் இன்றும் நாளையும் அதிகபட்சமான வெப்பநிலை முப்பத்தெட்டிலிருந்து முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.